அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த அறிவோம் ஆன்மீகம் என்ற ஜோதிட சேனலில் நாம் ஆலயங்களும் அதன் அற்புதங்களும் தலைப்பில் சிவாலயங்களை பற்றி பார்த்துருக்கோம். அதில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்க அப்படின்னா திருக்கருகாவூரில் இருக்கும் கர்ப்பரக்ஷாம்பிகை ஆலயம். சரிங்களா? இதுவும் ஒரு சிவன் ஆலயம் தான். இது பார்த்தோம் அப்படின்னா இதுக்கு முன்னாடியே நம்ம இது முன்னாடி ஒரு ஆலயத்தை பற்றி பார்த்தோம், கருவளர்ச்சேரி அப்படின்னு சொல்லிட்டு. அது பிள்ளை வரம் வேண்டுவோருக்கான முதல் முதல்ல இருக்க தமிழகத்தில் இருக்க ஒரு சிறந்த ஆலயம்ன்றதை பற்றி அதை பற்றி போன பதிவில் பார்த்தோம். அப்பயே நம்ம சொல்லியிருந்தோம், அடுத்த பதிவில் திருக்கருகாவூர் பற்றி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த ஆலயம் பார்த்திங்க அப்படின்னா கர்ப்பரக்ஷாம்பிகை அம்பா பேர் கர்ப்பரக்ஷாம்பிகைன்னு பேர் உங்களுக்கு, கருகாத்த நாயகி அப்படின்ற பேரோட அன்னை கருணையினுடைய விளங்கும் இந்த ஆலயம் இது. ஸோ இந்த ஆலயத்துக்கும் பார்த்திங்கன்னா பல சிறப்புகள் இந்த ஆலயத்தில் இருக்குது. இங்கேயும் திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் ஆகுது. அது மட்டும் இல்லாத பார்த்திங்கன்னா தோல் வியாதிகள் குணமாகும் ஒரு இதுவாகவும் இந்த ஆலயம் விளங்குதுன்னு சொல்லலாம். அது மட்டும் அது மேலும் பார்த்திங்கன்னா பிரம்மதேவர் அவருடைய படைப்புத்துறையில் மீண்டும் பெற்று வாழ்ந்த இடந்த இடம் இந்த ஆலயமாக விளங்குது. அது மட்டும் கௌதமரோட வழிபட்ட ஸ்தலங்கள், மும்மூர்த்திகளான அப்பர் சுந்தர சம்பந்தரும் வழங்கி பாடல் பெற்ற ஸ்தலங்கள் இது. அது மட்டும் இல்லை, தேவார பாடல் பெற்ற ஸ்தலங்கள் இதுவும் ஒரு முக்கிய ஸ்தலமாகவும் இருக்குன்னு கூட நம்ம சொல்லலாம். ஸோ அத்தகைய சிறப்புமிக்க இந்த ஆலயத்தை பற்றி இன்றைக்கி நம்ம இந்த பதிவில் பார்ப்போம். சரிங்களா? ஸோ இந்த ஆலயம் பார்த்தோம் அப்படின்னா கும்பகோணத்துலேருந்து 20 கிலோமீட்டர் தொலைவில் இந்த ஆலயம் இருக்குது. திருக்கருகாவூர் அப்படின்ற ஆலயம் பேர். ஓகேங்களா? அது மட்டும் இல்லை, தஞ்சாவூர்லேருந்து பாபநாசத்துலேருந்து ஒரு 15 கிலோமீட்டர் தொலைவில் இந்த ஆலயம் இருக்குன்னு நம்ம சொல்லலாம் உங்களுக்கு. ஸோ இந்த ஆலயத்தோட ஸ்தல வரலாறு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இங்கே இருக்க சுவாமி பேர் முல்லைவனநாதர்னு பேர், அம்பாள் பேர் கர்ப்பரக்ஷாம்பிகை கருகாத்த நாயகி அப்படின்ற பேரோட வணங்கும். சரிங்களா? இங்கே இந்த ஸ்தல வரலாறு அப்படின்னப்போ பார்த்தோம் அப்படின்னா நீத்துவ முனிவர் அப்படின்றவரும் அவர் தன்னுடைய மனைவி வேதிகையோட இந்த தலத்தில் வாழ்ந்து வந்துட்டுருக்காரு. அப்போது தன் மனைவி கர்ப்பமுற்ற காலகட்டத்தில் அவங்களுக்கு தனி ஆசிரமத்தை அமைச்சிட்டு அவர் வருணன்பால் வெளியே சென்றிருக்கார். அப்போது ஊர்த்துவ முனிவர்ன்ற ஒரு வரார். அவர் இந்த ஆசிரமத்தை நாடி பசியார அன்னம் கேட்குறார். அப்போது இந்த அம்மா வேதிகை அம்மாவால் கர்ப்பிணியாக இருக்கிறதுனால டக்குன்னு எழுந்து வர முடியாது. ஸோ எழுந்து வராததுனால இந்த ஊர்த்துவ முனிவருக்கு கோபம் ரட்சயசு அப்படின்னு சொல்லிட்டு சபிச்சுட்டு போயிடுறாரு. ஸோ அதனால் என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தா இந்த அம்மா கருவுற்றிருந்ததால அந்த கரு ஒரு மாதிரி கலையர்ந்த நிலை உருவாகி விடுது. இதனால் அம்மா இந்த வேதிகை அம்மா சுவாமியை பிரார்த்தனை பண்ணுறாங்க. சுவாமி, என்னால் இருக்கிற நிலையை தெரிஞ்சு நான் என்னால் எழுந்த முடியாத சிலமே அவர் அது புரியாத மாதிரி செய்துட்டார், நீங்கள் தான் இந்த கருவை காப்பாற்றணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணோடனே அம்பாள் சுவாமி முல்லைவனநாதர் கருணையோடையான அம்பாளும் சேர்ந்து அந்த அம்பாளுக்கு அந்த வேதிகை அம்மாவுக்கு வந்து அந்த கரு மீண்டும் உருவெற்று நல்ல நிலையில் வந்து பிரசவம் ஆயிடுது. அது மட்டும் இல்லாத பசுவ சுவாமி வான்மீக என்ன முல்லைவனநாத சுவாமி என்ன பண்ணுறாருன்னா, இப்போ காமதேனுக்கு வந்து கட்டளை எடுத்து பால் பால் பசும்பால் பால் கொண்டு அந்த இதுக்கு அந்த அம்மாளுக்கு கொடுக்கறதுக்கு உதவியாக அனுப்பி வைக்கிறார். ஸோ அப்படி இந்த நிகழ்வு வந்து நிகழ்ந்து அந்த அம்பாளுக்கு வேதிகை அம்மாளுக்கு சுகப்பிரசவமாகி குழந்தை நல்லபடியாக போயிடுறது. இதுக்கு அப்புறம் வந்து இந்த நீத்துவ முனிவர் திரும்பி வந்து ஆசிரமத்தில் வந்து நிகழ்ந்த விஷயத்தை கேட்டோன்னே அவர் மனமுருகி சுவாமி ரெண்டு பேரும் வேதிகை அம்மையாரும் நீத்துவ முனிவரும் சுவாமி அம்பாள் கிட்ட எங்களுக்கு இந்த இது செய்தனால இந்த ஊரில் இருக்கவங்க யாருக்கும் இல்லை எல்லாருக்குமே வந்து இந்த யாரெல்லாம் வந்து இந்த சுகப்பிரசவம் ஆகிறதுக்கு குழந்தை வரம் வேண்டி வரவங்களுக்கும் சுகப்பிரசவம் ஆகுது, எந்த வித குறை இல்லாமல் சுகப்பிரசவம் ஆகணுன்ற வந்து நீங்கள் இங்கே அருள் புரிய வேணும்னு பிரார்த்தனை பண்ணுறாங்க. அவ்வாறே வந்து சுவாமியும் அம்பாளும் வந்து இந்த ஊரில் இருக்க முல்லைவனநாதரும் சுவாமி கர்ப்பரக்ஷாம்பி கருகாத்த நாயகி அம்பாளை வந்து அன்று முதல் அந்த தலத்தில் இருக்க அந்த ஊரில் இருக்க அந்த ஊர்லன்னு மட்டும் இல்லை, மற்ற எந்த ஊர்லேருந்து பெண்கள் வந்து பிள்ளை வரம் வேண்டி வரவங்களுக்கும், அது மட்டும் இல்லாத பிள்ளைகளுக்கு வந்து அந்த பிள்ளை கரு உருவாயிடுச்சுன்னா அதுக்கு எந்த வித ஊனம் எந்த வித இதுவும் குறைபாடின்றி நல்ல பிள்ளையாக பிறக்கிறதுக்கும் வந்து அம்பாள் வந்து ரட்சிக்கிறதா இன்றைக்கும் வந்து அந்த ஐதீகம் வந்து அந்த ஆலயத்தில் சிறப்பு மிக்கதாக நடந்து கொண்டு இருக்கிறது நம்ம சொல்லலாம். அதாவது பொதுவாகவே நம்ம வந்து பார்த்தீங்கன்னா குழந்தை வரம் பெற்று வேண்டி தவம் இருப்பவர் நிறைய பேர் இருப்பாங்க. ஸோ அந்த குழந்தை வரம் புத்திர பாக்கியம் அமைய கருவளர் உருவாக்குறதுக்கு அந்த கருவளர்ச்சேரியில் இருக்க அகிலாண்டேஸ்வரி அம்பாள் அந்த அவள் அன்னையே உருவாகி அவள் உருவாக்கிறாங்க. அந்த கரு உருவான குழந்தைய வந்து எந்த வித பாதிப்பும் இல்லாமல் எந்த வித குறையும் இல்லாமல் பேச்சு குறை ஊன் குறை எதுவுமே இல்லாமல் சுகப்பிரசவம். ஏன்னா சில பேருக்கு இப்போ இன்றைய காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா பிரசவம் எல்லாமே வந்து சிசேரியனாக போகுது, ஆப்ரேஷன்றது நிறைய சிக்கல்கள்லாம் பே பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாத ஒரு சிலருக்கு வந்து பார்த்தோன்னா யாரோ ஒருத்தர் தான் காப்பாற்ற முடியுன்ற பல சூழ்நிலைக்கு இன்றைய காலகட்டங்கள் இருக்குது. ஸோ அந்த மாதிரி எந்த பிரச்சனையும் இல்லாமல் சுகப்பிரசவம் அந்த குழந்தை நல்லா உருவான கரு உருவான அந்த குழந்தை 10 மாதம் அந்த தாயின் வயிற்றில் நல்லபடியாக வளர்ந்து எந்தவித குறையும் இல்லாமல் நோய் நொடி இல்லாமல் ஐஸ்வர்ய ஆரோக்கியத்தோடும் குறைபாடின்றி சுகப்பிரசவம் அமையிறதுக்கு வந்து இந்த கர்ப்ப ரக்ஷாம்பிகை அம்பாள் அருள் பாலிக்கிறான்றது இன்றளவும் நடந்திருக்க ஒரு உலகறிந்த உண்மையும் கூட நம்ம சொல்லலாம். அத்தகைய சிறப்பு மிக்கது இந்த ஆலயம். அது மட்டும் இல்லாத இங்கே அம்பாள் வந்து இந்த குழந்தை கருவுற்றவர்கள் வந்து பெண்கள் வந்து இந்த ஆலயத்தில் வந்து தம்பதிய சமேதம் இந்த அம்பாளை வணங்கி பிரார்த்தனை பண்ணாங்க அப்படின்னா அவங்க அங்கே வந்து அந்த ஆலயத்தில் வந்து அம்பாளுக்கு வந்து நெய் பிரசாதமாக நெய்யும் விளக்கெண்ணையும் கொடுப்பாங்க. அந்த நெய்யை வந்து தம்பதியர் இருவரும் ஒரு மண்டலம் சாப்பிட்ணும். இந்த ஒரு மண்டலம் சாப்பிட்டு வந்தாங்க அப்படின்னா நைட்டில் சாப்பிட்ட அப்புறம் அது சாப்பிட்டு வந்தாங்கன்னா நிச்சயம் வந்து கருவும் உருவாகும். அது மட்டும் இல்லாத அந்த குழந்தை உருவான கரு உருவான இந்த குழந்தை வந்து எந்த வித குறையும் இல்லாமல் 10 மாதம் இருந்து நல்ல ஆரோக்கியத்தோடும் குழந்தை நீண்ட ஆயுள் ஆரோக்கியத்தோடும் நோய் நொடி எதுவும் இல்லாமல் பிறக்குன்றது ஒரு சக்தி வாய்ந்த ஐதீகமாகவும் இந்த ஆலயத்தில் இன்றளவும் நடந்து கொண்டிருக்கு. இதை வந்து அங்கு வந்த பலன் பெற்ற பலர் அறிய நாம் கேட்டிருக்கிறோம் சொல்லலாம். அத்தகைய சிறப்பு மிக்கது இந்த கர்ப்பரக்ஷாம்பிகை ஆலயம் கூட நம்ம சொல்லலாம். அதே மாதிரி இங்கே அம்பாளுக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து அந்த பிரார்த்தனை இங்கே வந்து இன்னொரு விசேஷமாக மற்ற விசேஷங்கள் என்ன நம்ம பார்ப்போம். இங்கே சுவாமி வந்து முல்லைவனநாதர் பேர். இவர் வந்து சுயம்புவாக உருவானவர் அப்படின்ற வருது. இது வந்து எப்படி அப்படின்னா, இந்த ஊர் வந்து ஒரு காலத்தில் வந்து வெறும் முல்லைவன கொடிகள் நிறைந்த ஊராகவே இருந்தது. அந்த முல்லை கொடி மேலே வந்து ஒரு அந்த அடியில் தான் வந்து இந்த புற்றின் உயிராக வந்து இந்த சுவாமி கண்டெடுக்கப்பட்டார். அதனால் வந்து பார்த்தோம் அப்படின்னா இவருக்கு முல்லைவனநாதர் அப்படின்ற பேரை வச்சாங்க. அதுவும் இல்லாத இங்கே சுவாமிக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா அந்த முல்லைவன கொடி படர்ந்ததுக்கான இது வந்து இன்றளவும் இருக்குன்னு சொல்லலாம். மேலும் இங்கே இருக்க இவருக்கு இந்த முல்லைவனநாதருக்கு வந்து பார்த்திங்கன்னா அபிஷேகம் எதுவும் செய்ய மாட்டாங்க. ஏன்னா சுயம்பு மூர்த்தியாக விளங்குறதுனால புற்றிலிருந்து தானாக தோன்றியாக தான் தோன்றிய மூர்த்தியாக விளங்கியதால் இவருக்கு இங்கே அபிஷேகங்கள் எதுவும் கிடையாது, வெறும் ஆராதனைகள் மட்டும்தான். அதே மாதிரி இவருக்கு வந்து புனுகு மட்டும் சாத்துவாங்க. ஸோ அந்த புனுகு சாட்டும் பழது வந்து பார்த்திங்கன்னா இது வந்து எதுக்கு இது ஒரு சாத்து மட்டும் அந்த நோய் தீராத நோய் உள்ளவர்கள், தோல் சம்மந்தப்பட்ட வியாதி இருப்பவர்களும் வந்து இங்கே இருக்க சுவாமிக்கு புனுகு சாத்திய பிரார்த்தனை பண்ணினாங்க அப்படின்னா புனுகு சாத்தினோடனே அவர்களோட நோய் தீருன்ற ஐதீகம் இன்றளவும் வந்து நடந்துட்டுருக்குன்னு கூட நம்ம சொல்லலாம். அத்தகைய சிறப்பு மிக்கது இந்த ஆலயம் தான். அதே மாதிரி முன்னமே நான் சொன்னேன், பிரம்மதேவர் வந்து இந்த இதில் வந்து வழிபட்டதுனால அவருக்கு வந்து அவர் இழந்த படைப்பு தொழிலை மீண்டும் பெற்றார். ஏன்னா பிரம்மதேவர் ஒரு முறை வந்து தான் படைப்பு தொழில் செய்த தொழில் மேலே இருந்த ஆணவத்தினால அந்த தொழிலை வந்து கை விட்டு போயிடுறது. அதுக்கப்புறம் வந்து அவர் வந்து இந்த ஊரில் வந்து தெற்கு மூலையில் வந்து இவரே ஒரு பிரம்ம தீர்த்தம், ஒரு தீர்த்தம் ஒன்று உருவாக்கி அதை நீராடி அதில் வந்து சிவனை வழிபட்டதால் அவர் இழந்த அந்த பதவியை வந்து மீண்டும் பெற்றார்ன்ற ஒரு சிறப்பு இருக்குது. அதே மாதிரி இந்த ஆலயத்தில் வந்து பார்த்திங்கன்னா மற்ற விசேஷங்கள் மற்ற நிலையங்கள் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இங்கே கௌதமர் வந்து இந்த ஆலயத்தில் வந்து வழிபட்டு இது பண்ணி அவருடைய சாபம், அவர் கௌதம முனிவர் வந்து அவர் பல முனிவர்களின் சூழ்ச்சியால் ஒரு பசு கொலைக்கு செய்ய வேண்டிய சூழ்நிலையை மாட்டிக்கிட்டார். ஸோ அந்த சாபம் நீங்கள் இந்த தலத்தில் வந்து இங்கே ஒரு சிவலிங்கம் பிரதிஷ்டை செய்து சிவபெருமானை வழிபட்டதுனால அவருடைய சாபம் நீங்க பெற்றார்ன்றது ஒரு சிறப்பு இந்த தலத்தில் இருக்குன்னு கூட சொல்லலாம். அதனால் வந்து இந்த ஆலயத்தை பக்கத்தில் பார்த்திங்கன்னா கௌதமேஸ்வரர் அப்படின்ற ஒரு சிறப்பு தனி கோயில் இங்கே சிவாலயம் ஒன்று, அதுவும் ஒன்று இங்கே இருக்குன்னு நம்ம சொல்லலாம். அதே மாதிரி மும்மூர்த்திகள் அப்பர், சுந்தரர், சம்பந்தர் 3 பேரும் வந்து இந்த ஆலயத்தில் திருப்பாடல்கள் பாடி தேவார பாடல் பாடி வழிபட்ட ஸ்தலமாகவும் இந்த இடம் விளங்குதுன்னு சொல்லலாம். ஸோ ஸ்தல விருட்சமாக வழங்குது முல்லை வனம் தான்.
அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸோ முல்லை இங்கே சுவாமிக்கு பேர் வந்து மாதவீஸ்வரர்னு பேர். அதாவது மாதவி என்றது வட சொல்லு, அதுக்கு தமிழ் சொல்லு முல்லை அப்படின்றதுனால அது முல்லைவனநாதர். முல்லை வனங்களாக இருந்தாலும் அவருக்கு முல்லைவனநாதர்ன்ற பேரோட இந்த ஆலயம் வழங்குது கூட நம்ம சொல்லலாம். இங்கே இன்னொரு சிறப்பு என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, இங்கே வந்து சுவாமிக்கும் அம்பாளுக்கும் நடுவில் வந்து சுப்பிரமணிய சுவாமி சண்முகர் ஆறு முகத்தோட வள்ளி தேவயானோட இருப்பார். இதை வந்து இந்த மும்மூர்த்திகள் ஒரே சீராக சுவாமி அம்பாள் முருகர் மூவரும் ஒரே சீராக இருக்கிறதுனால இது வந்து சோமாஸ்கந்தர் வடிவம் அப்படின்னு நம்ம சொல்லுவாங்க. ஸோ இது வந்து இந்த மும்மூர்த்தி சேர்ந்து வழங்குறதுல சகல பிரார்த்தனைகளும் இந்த ஆலயத்தில் வழிபடுவோர் கிடைக்கும் அப்படின்ற ஒரு சிறப்பும் வந்து இந்த இடத்துல இருக்குன்னு கூட சொல்லலாம். பிள்ளை வரம் வேண்டுவோர், திருமண தடை உள்ளவர்கள், அதே மாதிரி அந்த பிள்ளைகள் எந்த வித குறையும் இல்லாமல் வளர அந்த ஒரு பிரார்த்தனைகள் வந்து இந்த ஆலயத்தில் நிறைவேறது இன்றளவு நடந்திருக்குன்றது ஒரு கண்கூடான உண்மை அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். அதே மாதிரி இங்கே இருக்க தீர்த்தங்கள் என்ன பார்த்தோம் அப்படின்னா, பிரம்மதேவர் வந்து வழிபட்டதுனால பிரம்ம தீர்த்தமும் ஒன்று இருக்குது. அதே மாதிரி வந்து சீரகுண்டம் அப்படின்ற பால் குடம், அதாவது காமதேவன் தன் காலால் இந்த ஒரு குளம் இது பண்ணியிருக்கு. ஸோ அந்த குளம் வந்து சீரகுண்டம் பேர். அது ஒரு தீர்த்தமாகவும் இந்த ஆலயத்தில் இருக்குது. அதே மாதிரி காவேரி வெட்டாறு அதனுடைய விருத்தி காவேரின்ற பேரில் அதனுடைய இதுவும் வந்து ஒரு தீர்த்தமாகவும் இந்த இடத்துல இருக்குது. அதுக்கப்புறம் சத்திய கூபம் அப்படின்ற ஒரு தீர்த்தம் ஒன்று இருக்குது. ஸோ பல தீர்த்தங்கள் நிறைந்த இந்த ஆலயத்தில் வந்து பல சிறப்புகள் நிறைந்ததாக இருக்குது. அதே மாதிரி இந்த ஆலயத்தில் வந்து ஒரு முனிவரோட சாபத்தில் வந்து ஒருத்தர் வந்து பேய் உருவம் எடுத்து இது பண்ணிட்டார். ஸோ அவரை வந்து இன்னொரு முனிவர் அதை வணங்குறதுனால இந்த ஆலயத்தில் வந்து திருவாதிரை நாள் அன்னைக்கு அதாவது ஆருத்ரா தரிசனம், அதாவது வந்து மார்கழியில் வர மார்கழி மாதத்தில் வர ஆருத்ரா தரிசனம் திருவாதிரை அன்னைக்கு இந்த பிரம்ம தீர்த்தத்தை நீராடி அவரோட சுய உருவம் பெற்று இது பண்ணதுனால அதனால் நோய்கள் எல்லாம் தீராத வியாதிகள் எதுவும் இருப்பவர்கள் இந்த திருவாதிரை மார்கழி மாதத்தில் திருவாதிரை நன்னாளில் தீர்த்தத்தில் நீராடி சாமியை வழிபட்டால் சகல தோஷங்களும் நீங்கும் அப்படின்ற ஐதீகம் இன்றளவு நடந்துட்டுருக்கு அப்படின்னு நம்ம சொல்லலாம். அத்தகைய சிறப்பு மிக்கது இந்த ஆலயங்கள். மேலும் இந்த ஆலயத்தில் வந்து பார்த்திங்கன்னா நடராஜர் சன்னதி தனியாக இருக்குது. நவகிரகங்கள் ஒரு சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இங்கே இருக்க நவகிரகங்கள் சூரிய பகவானை சுற்றி எல்லாருமே வந்து சூரிய பகவானை பார்த்த மாதிரியே இருப்பாங்க. அது மட்டும் இல்லாத அபய வரத முத்திரையோடும் காக்கும் இதோடு இருக்கிறது ஒரு சிறப்புன்னு சொல்லலாம். அத்தகைய சிறப்பு இங்கே இருக்க நவகிரக ஆலயங்கள் அது ஒரு சிறப்பு வாய்ந்த இந்த ஆலயத்தில் இருக்குதுன்னு கூட நம்ம சொல்லலாம். அதேமாதிரி விநாயகர், கற்பக விநாயகர் வேண்டியபடியாரும் கற்பக விநாயகர் சன்னதி இருக்குது, சண்முகர் இருக்குது, அம்பாள் இருக்குது, துர்க்கை அம்மன் தனியாக இருக்குது, அர்த்தநாரீஸ்வரரும் இருக்கார், பிரம்மனும் இந்த இடத்துல இருக்குது, சண்டிகேஸ்வரர். ஸோ பல சிறப்புகள் பல மும்மூர்த்திகளும் வழிபட்ட ஸ்தலமாக இந்த ஆலயம் விளங்குதுன்றதுல எந்தவித சந்தேகமும் இல்லை நம்ம சொல்லலாம்.
அத்தகைய சிறப்பு மிக்கது இந்த ஆலயம். அது மட்டும் இல்லாத இங்கே வந்து தங்கத்தொட்டில் ஒன்று இருக்குங்க. ஸோ இந்த பிரார்த்தனை பிள்ளை வரம் வேண்டுபவர்கள் அவங்க பிள்ளை குழந்தை பிறந்தவொடனே இங்கே இருக்க இந்த தங்கத்தொட்டிலையும் போட்டு அவங்கள பிரார்த்தனையை நிறைவேற்றிக்கிற ஒரு நேர்த்திக்கடனாகவும் இந்த ஆலயத்தில் இருக்குன்னு கூட நம்ம சொல்லலாம். ஸோ அத்தகைய பல சிறப்புகள் நிறைந்த இந்த ஆலயம் மெயினாக வந்து கர்ப்ப ரக்ஷாம்பிகை குழந்தை வரம் வேண்டும். ஏன்னா இந்த காலத்தில் வந்து குழந்தைகள் பேறு பெற்றதே ஒரு குழந்தை பாக்கியம் தள்ளி போடுறது கிடைக்காத ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் அப்படியே அந்த குழந்தை உருவானாலும் நிறைய இந்த காலத்தில் நம்ம ஆட்டிசம் பேபிஸ் நிறைய பார்க்குறோம். மூளை வளர்ச்சி குன்றது, வாய் பேச முடியாமல், காது கேளாமல் இருக்கிறது, ஸோ கை கால் விளங்காமல் இருக்கிறது, கண் பார்வை, இதே மாதிரி பல பிரச்சனைகள், ஊனம், பல பிரச்சனைகளோட இன்றைய காலகட்டத்தில் நிறைய பிரசவங்கள் குழந்தைகள் பிறக்குதுன்றது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். ஸோ அந்த மாதிரி எந்த பிரச்சனையும் இல்லாத, எந்த வித நோயும் இல்லாமல், நீண்ட ஆயுளோடும் முழு ஆரோக்கியத்தோடும் எந்தவித குறையுமின்றி பிறக்க இந்த திருக்கருக்காவூரில் இருக்க கர்ப்ப ரக்ஷாம்பிகை அருள் புரிவாள் அப்படின்றதுல எந்த வித சந்தேகம் இல்லைன்னு கூட நம்ம சொல்லலாம். இங்கே அம்பாளோட தோற்றமே நம்ம பார்த்தோம் அப்படின்னா 4 கரங்களோட பத்மாசனத்தில் 4 கரங்களோட உட்காந்துருப்பாங்க. ஒரு கரம் வந்து பார்த்திங்கன்னா கீழே அவங்க வைத்த கர்ப்பத்தை ரட்சிக்கும்படியாகும், மற்றொரு கரம் அபயகரமாகவும், மற்ற 2 கரங்களில் வந்து முத்து மாலையும் சீரம் வேண்டி அருள் பாலிக்கும் புன்னகையோடு அருள் பாலிக்கும் ஒரு அற்புத காட்சி இந்த ஆலயத்தில் இருக்குன்னு கூட நம்ம சொல்லலாம். ஸோ அம்பாளை பார்த்தாலே வந்து அந்த கருணையினுடைய அந்த ஒரு ஸ்திர தரிசனம், அந்த வைப்ரேஷனே வந்து அந்த பெண்களுக்கு பிள்ளை பேர் வேண்டும் பெண்களுக்கு ஒரு வரப்பிரசாதம் அமைஞ்சு 3 மாதத்துக்குள்ள அவர்கள் நிறைமா கர்ப்பம் அடைவாருங்கிறது எந்த வித சந்தேகம் இல்லை நம்ம சொல்லலாம். அத்தகைய சிறப்பு மிக்க இந்த திருக்கருகாவூர் ஆலயத்தில் சென்று வழிபட்டுவோருக்கு எந்த வித குறையும் இன்றி சகல தோஷமும் இன்றி நல்ல பிள்ளை வரம் பிறக்கும் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை என்று சொல்லி இந்த தலைப்பை இத்தோடு முடிக்கிறோம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.